குடு குடு குடுன்னு நடுங்குது. சட்டை கூட இன்னைக்கு போடாம வந்துட்டேன். அப்படியே புல்லரிக்குதுங்க. பற்ற வைக்க நல்லா இருக்கும். இது வந்து தீ பற்ற வைக்க.
அது அப்படியே விழுந்துட்டு இருக்கா.
எல்லாமே சேர்த்துக்கலாமா? வெங்காயம், பச்சை மிளகாய் இங்க பாத்தீங்களா வச்சுட்டேங்க. தக்காளி மட்டும் ரெண்டு கட் பண்ணிக்கலாமா?
வத்தி, சிக்கன் கறியும் புரோட்டாவும்.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். நாங்களும் சூப்பராக இருக்கோம். என்னப்பா அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு வந்துட்டு நம்ம காலையிலே தோட்டத்து பக்கம் வந்தாச்சுங்க. காற்று, மழை, குளிர், பனி அப்படின்ட்டு அது பாட்டுக்கு ஒரு லிஸ்ட்டு போயிட்டே இருக்கு. நம்ம வந்து இதையும் பார்க்கணும் இல்லையா? அதனால தோட்டத்துக்கு பார்க்க வந்தோம். சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாமா? குளிர் குடு குடு குடுன்னு நடுங்குது. சட்டை கூட இன்னைக்கு போடாம வந்துட்டேன். அப்படியே புல்லரிக்குதுங்க. இதெல்லாம் வந்துட்டு நல்லா மழை நனைஞ்சிருக்கு. இது நனையாம இருக்க கொண்டு போய் நம்ம அந்த விறகு அடுப்புக்கு மேலே வச்சுட்டோம் அப்படின்னா காஞ்சிரும். தீ பற்ற வைக்க நல்லா இருக்கும். அதனால இதை கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம் அப்படின்ட்டு. மாறு செய்யறதுக்கு எடுக்கலாம். அது வந்து பச்சை இருக்கு, அதை வந்து அதை எடுத்துக்கலாம். இது வந்து தீ பற்ற வைக்க. இதெல்லாம் போட்டுட்டு வேலை செய்ய முடியல, இங்க இருக்கட்டும், எடுத்துக்கிறோமா? மலங்காட்டு வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்கு, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கா? என்னை விட உயரமா இருக்கு. இதெல்லாம் வந்து அப்படியே பொறுக்கி கட்டி வச்சுக்கிடுவோம்.
விறகெல்லாமே நனைஞ்சு நனைஞ்சிருக்கா, அதெல்லாம் இனி இப்போ வெயில் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கட்டி எடுத்துகிட்டு போய் அந்த ஷெட்டில் கொண்டு போய் போட்டுறணும். அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, போகலாமா?
இதை எடுத்துகிட்டு போய் மேலே நம்ம தென்னை மரத்துக்கிட்ட வச்சுட்டுங்க தோட்டத்தை வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு.
சுண்ணாம்பு போட்டிருக்கோமுங்க. ஏன்ப்பா அப்படி சுண்ணாம்பு போட்டிருக்கீங்க அப்படின்னு பார்ப்பீங்க. செடிகளுக்கெல்லாம் பாதுகாப்புக்கு, மழை அதிகமாக பெய்யறனால அவங்கள வந்து அதை ஃபங்கஸ் எல்லாம் வராமல் காப்பாற்றும் அப்படிங்கிறதுக்காக தான் இது போட்டிருக்கோம்.
பிஹெச் லெவல்
இது சரி பண்ணி கொடுக்கும் அப்படின்னு அதுக்காக தான் இதை வந்து இப்படி பயன்படுத்துகிறாங்க. வர்ற வட்டமெல்லாம் நான் கேட்குறது, நீ பழுத்துட்டியா பழுத்துட்டியா முத்திட்டியா அப்படின்னு. அப்படி ஒன்றும் நீ சாப்பிட வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் இருக்காங்க. இது பாருங்களேன், முள்ளெல்லாம் நல்லா விரிஞ்சிருச்சு, ஆனால் பழுக்கலை. இது எப்படி பழுத்துருச்சா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ இந்த காய் வருது பார்த்தீங்களா, அவங்களோட இலை பகுதி இருக்கும் தெரியுதா? மேலே எனக்கு எட்டலை, முடிஞ்ச அளவில் காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, அந்த மேலே இலை இருக்குல்ல, அந்த இலை வந்து பழுத்து போய் இருக்கணும், காஞ்சிடணும். அப்போ வந்து அதை பறிச்சுக்கலாம் அப்படிங்கிறது. இது பார்த்தீங்களா, இது வந்து கீழ்ப்பகுதியில் முள் விரிஞ்சிருக்கு. இந்த இடத்துல முள் விரிஞ்சிருக்கு, இந்த இடத்துல முள் விரியல. டிஃப்ரெண்ட் தெரியுதா உங்களுக்கு? இந்த முள் பார்த்தா பெருசாக இருக்கும், அங்கிட்டு முள் சிறுசாக இருக்கும். அதனால இன்னும் கொஞ்சம் முத்தணும் அப்படின்னு அர்த்தம். என்னப்பா மஞ்சு, நீ இந்த பழத்தை பறித்து சாப்பிட்ருக்கலாம்ல, ஏன் இப்படி விட்ட அப்படின்னு பார்க்குறீங்களா? இங்கே வர்ற கிளிகள் குருவிகள் அவங்களுக்கு எல்லாமே உணவாகட்டும்ல. ம் அதை பழுத்து அப்படியே நல்லா கனிஞ்சு அவங்க எல்லாரும் சாப்பிட்டு அப்படி கீழே விழுந்துருது. செடியெல்லாம் பார்க்க கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. ஏப்பா அப்படின்னு பார்ப்பீங்க, இந்த செடியெல்லாம் ஒடிச்சு கிடக்குங்க. ஒரு விவசாயியின் மனநிலைமை எப்படி இருக்கும் அந்த டயத்தில் இதெல்லாம் பார்க்கும்போது? செழிப்பாக இருந்தால் சந்தோஷமா இருக்கும், கொஞ்சம் இந்த மாதிரி இருந்தால் சங்கடமாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்குது எனக்குமேவும். என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுல இருந்தெல்லாம் மீண்டு வரணும் நம்ம. சரி, இதுவும் கடந்து போகும் அப்படின்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. என்ன செய்ய, நம்ம சங்கடப்பட்டும் எதுவும் பிரயோஜனம் இல்லை. அப்புறம் என்ன, ஹாப்பியா சந்தோஷமா எடுத்துக்கலாம். மச்சான் அதை அழுகலான்னு ஒரு எட்டு பார்த்துருங்க. அந்த செடி பின்னாடி அப்படியே திரும்புங்க பின்னாடி.
இந்த மாதிரி காஞ்ச செடி எல்லாமே வெட்டி விடணுமுங்க. அதான் இதெல்லாம் கவாத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. க்ளீன் பண்றது எல்லாமே வேலை இருக்கு. மேலே ஏறி போய்க்கிருவோம். இது வந்து ஒவ்வொரு தொட்டி தொட்டியா தொட்டி தொட்டியா இருக்கும். இப்படி அடுக்கடுக்காவும் அங்கேருந்து வீட்டுல இருந்து கீழே வந்து கொஞ்சம் இடம் இப்படி என்ன சொல்ல லெவலா இருக்கும். அதுக்கடுத்து ஒரு தட்டு ஒரு தட்டு ஒரு தட்டு அந்த மாதிரி. இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது தட்டு இது அந்த மாதிரி. என்ன மச்சான், நம்ம வந்து ஊத்து தோண்டி வச்சோம் இல்லையா, அது எப்படி இருக்குன்னு போய் பார்த்துக்குருவோமா? ஊத்து நல்லா இருக்கா? தண்ணி வந்து நல்லா பியூரா. சரி, இப்போ என்ன பண்ண? ப்ளூ கலர் இங்கெல்லாம் இருக்கு. ஊத்து தண்ணி சூப்பரா இருக்குங்க. இங்க பாருங்கவே, நல்லா தெளிஞ்சிருச்சு. நல்லா கண்ணீர் மாதிரி இருக்கு, இப்படி பளிச்சுன்னு இருக்கு பாருங்களேன். ஊத்து அங்க இருந்தெல்லாம் வருது, அங்க இருந்து வருது. அது எப்பயுமே இருக்கும். இங்க இருந்து வருது தண்ணி, அப்படியே நல்லா குப்பிளிச்சு குப்பிளிச்சு வருது. ஆனா வெது வெதுப்பா தான் இருக்கு, ரொம்ப ஜில்லுன்னெல்லாம் இல்ல, வெது வெதுப்பா தான் இருக்கு.
மத்தியானம் மொழுகுனதுங்க. இப்போ இன்னைக்கு பாருங்கவேன், இது வரைக்கும் காயவே இல்லைங்க. டெய்லி இந்த அடுப்பில் தான் பற்ற வைக்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரி இந்த அடுப்புக்கு சங்கடம் வரக்கூடாது அப்படின்ட்டு இதில் பற்ற வச்சேன். ஆனால் இதை விட இதுதான் தீ நல்லா பிடிக்குது, நல்லா எரியுது. பார்க்கலாம் எப்படின்னு. தீ வந்து நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சாதம் வந்து வடிச்சாச்சுங்க. மஞ்சப்பொடி, வெங்காயம், பச்சை மிளகா, முட்டைக்கோசு இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்துக்கலாமா?
கேரட்டு ஏதாவது சேர்த்தோம் அப்படின்னா இதுக்கு மஞ்சள் தே சேர்க்க தேவையில்லை. இல்லைன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும்ல. கேரட்டு சேர்க்கல அப்படின்னா பீன்ஸு கேரட் இது ரெண்டுல ஏதாவது சேர்த்துருந்தோம் அப்படின்னா மஞ்சள் பொடி போட வேணாம், நல்லா இருக்கும் பார்க்க. பசங்க வந்து விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை அப்படின்னா மட்டும் இந்த மாதிரி மஞ்சள் போட்டுக்கோங்க, கொஞ்சம் போல போதும். மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாமா? அவ்வளோதான். முட்டைக்கோஸ் வந்து நல்லாவே வெந்து வந்திருக்குங்க. இந்த டயத்தில் வந்து தேங்காய் பூ சேர்த்துக்குருவோம். பாசி பயறு வந்து கொஞ்சம் வைக்கிறேன், அதனால கொஞ்சம் தேங்காய் அதுக்கு வச்சுட்டு இதுக்கு கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் தாராளமாக சேர்த்தா தானே நல்லா இருக்கும். அதனால இறக்கி வச்சுட்டு பயறு எடுத்து தாளிச்சுக்கலாமா? விதவிதமா மண்பானை இருக்கிறனால ஈஸியா இருக்கு. எதுவும் புதுசா வாங்கினது இல்லை. அஞ்சு பத்து வருஷமா ஆஹா இந்த குட்டி ஒரு மண் பாத்திரம் இருக்கு, அதை நான் காமிக்கிறேன். அது இருபது வருஷம் ஆச்சு அது வாங்கி. ஒரு குட்டி பத்து ரூபாய்க்கு வாங்கினேன் அன்னைக்கு. கடுகு தாளிச்சாச்சுங்க. வெங்காயம் போட்டு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இது கூட கொஞ்சம் போல மிளகாய்த்தூள், கொஞ்சம் போல மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. பாய். ஏ வெயிட்டிங், இப்போ பஸ் வந்துடும், அதனால பாய். என்ன வச்ச?
என்னப்பா கையும் கட்டி எப்படியே நிற்கிது?
அதான் மக்களே சொர்க்கமேடு, சொர்க்கமேடு பாத்தீங்களா? அங்க வந்துட்டு ரொம்ப அழகான இயல்பான வாழ்க்கை நடத்துற குடும்பங்கள் எல்லாம் இருக்காங்க. கண்டிப்பா அந்த மழையெல்லாம் மாறினதுக்கு அப்புறம் நம்மளும் அங்க போறோம். அது எல்லாமே நான் உங்க கூட காமிச்சு தந்து ஷேர் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேங்க. சூப்பரா இருக்குங்க. அங்க வந்துட்டு யாருமே இல்ல, அந்த மலையில அவங்களா அந்த வாழ்க்கையை வந்து நடத்திட்டு இருக்காங்க.
லேசான மழை சாரல் அது அப்படியே விழுந்துட்டு இருக்கா. பனி மூட்டங்கள் இது எல்லாமே இருக்கு. இந்த கிளாஸ் பாக்குறப்ப அந்த தண்ணி அப்படியே சொட்டு சொட்டா இருக்கு, சூப்பரா இருக்கு.
உறவுகள் வந்து கேட்டுட்டே இருக்கீங்க, உங்க பிங்கி பாப்பா என்ன படிக்கிறாங்க அப்படின்ட்டு. சிஏ படிக்கிறாங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்ட் தான் படிக்கிறாங்க. நம்ம பிங்கி பாப்பா படித்த School இதுதாங்க. நானும் இந்த ஸ்கூலில் வந்து ஒரு பிடிஏ மெம்பர் அப்படிங்கிறதுனால மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக இங்கே வந்துடுவோம். அது மட்டும் இல்லை, ஆனுவல் டே இந்த மாதிரி கிளாஸ் பிடிஏ இந்த மாதிரியெல்லாம் வைப்பாங்களா, எப்படினாலும் நம்ம வந்துகிட்டே இருப்போம். பிங்கி குட்டியும் நானும் கை பிடிச்சிட்டே இந்த படியில் ஏறி மேலே போவோம், மறுபடியும் கீழே இறங்கி வருவோம். கீழே ஒரு கேண்டீன் இருக்குது, அங்கே போய் டீ பழபோலி இதெல்லாம் வாங்கி சாப்பிட்ட ஞாபகமெல்லாம் இருக்குது. ரொம்ப அதெல்லாம் ஒரு மெமரி வரும் பார்த்தீங்களா. என்னோட குழந்தை மட்டும் இல்லாமல் நிறைய குழந்தைகள் வந்து தங்களுடைய படிப்பு அறிவுக்காக இங்கே வந்து படிச்சுட்டு போகிறாங்க. இனியும் படிக்க வந்துட்டே இருக்காங்க. புதிய தலைமுறைகளை வந்து வார்த்தெடுக்கிறது இந்த பள்ளிக்கூடம். நம்மக்கிட்ட எது இருந்தாலும் எது இல்லை அப்படின்னாலும் யார் வேணாலும் எடுத்துக்கலாம், எடுக்காமல் இருக்கலாம். ஆனால் நம்மக்கிட்ட படிப்பறிவு இருக்கிறத யாராலும் எடுக்க முடியாது. நம்ம வாழ்க்கை கடைசி வரைக்கும் நம்மளுக்கு உதவுறது நம்மளுடைய எஜுகேஷன் தான். அதனால் நம்ம எல்லா குழந்தைகளையும் நம்மளால் முடிஞ்ச அளவில் படிக்க வச்சுக்கலாமா. பாப்பாவோட சர்டிஃபிகேட் வாங்க தான் அங்கே போயிருந்தோம். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க.
இங்கே வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற பாதையில் சரி சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு. கொஞ்சம் ஈஸியாக வைக்கலாம் இல்லையா, அந்த மாதிரி தான் வைக்கிறேன். ரொம்ப போட்டு வதக்கி வரட்டி அதெல்லாம் செய்யாமல் சிம்பிளாக வைக்கிறேன். சரி வாங்க, உருளி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம வந்துட்டு சிக்கன் மசாலா தூள், மிளகாய் தூள், காஷ்மீர் மிளகாய் கலருக்கு தனியாத்தூள், இது எல்லாமே சேர்த்துக்கலாமா. எண்ணெயிலே சேர்த்துருக்கேங்க. இந்த எண்ணெயில் சேர்த்து ஒரு வதக்கு. வெங்காயம் பச்சை மிளகாய் இதெல்லாம் போடுறியான்னு கேட்டால் அது போடணும், இப்போ இல்லை. இந்த மசாலா எல்லாம் வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு இருக்கா. இங்கே பார்த்தீங்களா, அந்த எண்ணெயிலே வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற நம்மளோட சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்குருவோம். இந்த சிக்கன் அப்படியே நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி மூடி போட்டு வேக விட போகிறோம். உப்பு, அம்மா அந்த மிளகா இதாகும் தும்மல் வந்துருச்சுங்க. தண்ணியெல்லாம் நான் ஊற்றலை, தண்ணி விட்டு அதான் வெந்துருங்க. அதனால இது இருக்கட்டும். நம்ம போய் பெரிய வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிடலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேங்க. தக்காளி மட்டும் ரெண்டு கட் பண்ணிக்கலாமா. பூண்டு இஞ்சி இதெல்லாமே கொஞ்சம் வந்து அம்மியில் நச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அந்த தண்ணியெல்லாம் வற்றி நம்ம சிக்கன் வந்து சூப்பராக வெந்திருக்குங்க. இதுக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் ஒரு வதக்கு வதக்கி இதில் சேர்த்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். தேங்காய் பால் எடுத்து ஒன்றாம் பால்னு சொல்லுவோம் இல்லையா, அதை கெட்டிப்பான பாலை வந்து மாற்றி வச்சுட்டு ரெண்டாம் பால் சேர்த்து நல்லா கிரேவி பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியாக அந்த ஒன்றாம் பால் ஊற்றி அப்படியே இறக்கி வச்சிட்டோம்னா சூப்பரான கோழிக்கறி ரெடி. சிக்கன் கறியும் புரோட்டாவும் என்னன்னு தெரியலங்க. சிக்கன் கறி வைக்கவும் இந்த கேரளா புரோட்டா வரைக்கும் சாப்பிடணும்னு தோணுச்சு. ஊர் மாதிரி இருக்காது, இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால இதை சாப்பிட்றோம்.